இந்த ஹாரிஜாக்கள் அதுக்கு நேர் மாத்தம், அலி ரலியல்லாஹு வரவே பிடிக்காது. அதனால இவரை வந்து ரசூல்லா வந்து ரொம்ப பெருசா சொல்லி போட்டாங்க. அதனால இவரை எப்படியாவது கேள்வி கேட்டு மடக்கணும் அப்படிங்கறதுக்காக வேண்டி 10 அறிஞர்கள், அந்த ஹாரிஜாக்கள் கொஞ்சம் நல்ல அறிவாளிகள் 10 பேர் தேர்ந்தெடுத்து நம்ம ஒவ்வொருத்தரா அலிகிட்ட போகணும். அலிகிட்ட போய் ஒவ்வொருத்தரா இந்த இல்மை பத்தி உள்ள, அவர் இல்முடைய பாபு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பட்டணம் வாசல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இல்மை பத்தி ஒரு கேள்வி கேட்போம். இல்மு சிறப்பானதா மால் பொருள் சிறப்பானதா அப்படிங்கறத கேட்போம். 10 பேருக்கு 10 விதமான 10 பேருக்கு ஒரே மாதிரி பதில் சொன்னாரு, அவருக்கு சுத்தமா அறிவு இல்லைன்னு அர்த்தம். நம்ம 10 பேருக்கு 10 விதமான பதில் சொன்னாரு, அவர் ரொம்ப அறிவாளி, நான் முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு 10 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒவ்வொருத்தரா போய் கேட்கறாங்க. முதல்ல இல்மு சிறந்ததா அல்லது வந்து மால் பொருள் சிறந்ததா அப்படின்னு முதலாவது போன ஆள் கேட்டார். அது ஒரு நீண்ட சம்பவம். அதுல முதல்ல இப்படி கேட்கிறார். அப்ப இல்மு தான் சிறந்தது அப்படின்னு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார். என்ன காரணத்தினால அப்படின்னு அவர் கேட்டார். அல் இல்மு, அவங்க சொல்றாங்க இந்த வாசகங்கள் பாருங்க, அல் இல்மு மீராசுல் அன்பியா, இல்மு என்பது நபிமார்களுடைய வாரிசு பொருள், ஆகவே அது சிறந்தது. வல் மாலு மீராசு காரூன் வ ஷத்தாது வ ஃபிரௌன், பொருள் இருக்கின்றதே அது காரூன் ஷத்தாது ஃபிரௌனுடைய வாரிசு பொருள்கள். அதனால நபிமார்களுடைய வாரிசுல வந்ததுதான் சிறந்ததே தவிர காரூன் ஹாமானுடைய வாரிசுல வந்தது சிறந்தது அல்ல அப்படின்னு சொன்னார். நீங்க சதப்த, நீங்க சரியா சொன்னீங்க அப்படின்னு வந்துட்டாரு. நபிமார்களுடைய வாரிசுனா முத முத இல்மை யாருக்கு கற்றுக் கொடுத்தாங்க? அல்லமா ஆதம் அல்லஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கற்றுக் கொடுக்கும். அப்படி வரிசையா இந்த அல்லம அப்படிங்கிற வார்த்தையை பல நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். பின்னால குர்ஆன்ல பல இடங்கள்ல வருது, பின்னால சொல்லுவாங்க. அல்லமங்கிற வார்த்தையை கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிற வார்த்தையை பல நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா உபயோகி, ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு தன்மைகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றார் அல்லாஹ் தஆலா. அதை அடுத்து சொல்லுகிறார். சரி, ரெண்டாவது ஆள் போனாரு. இல்மு சிறந்ததா கல்வி சிறந்ததான்னு கேட்டார். ரெண்டாவது ஆள் வந்த உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க முதல் ஆள் வந்த உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க அலி ரலியல்லாஹு தஆலாக்கு நம்மளை மடக்கிறதுக்கு வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரெண்டாவது ஆள் வந்த உடனே இல்மு தான் சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் சொன்னாங்க? அல் இல்மு யுஹ்ரிசுக வல் மாலு தஹருசுஹு, கல்வி இருக்கின்றதே அது உன்னை காக்கும், பொருள் இருக்கின்றது அதை நீ காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. வந்துட்டாரு. பொருளை நீ காக்கணும், கல்வி வந்து உன்னை காக்கும், எது சிறந்ததோ முடிவு பண்ணிக்கணும் வந்துட்டார். பிறகு மூணாவது ஆளுக்கு எது சிறந்ததுன்னு கேட்டாரு. இப்போ அடிக்கடி சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. மூணாவது ஆளுக்கு பதில் சொல்லும் போது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், சாஹிபில் இல்மி சதீகுன் கசீர் வலி சாஹிபில் மாலி அதுவுன் கசீர் அப்படின்னாங்க. வாசகம், அவங்க சொன்ன வாசகம், இல்மு உடைய மனிதனுக்கு அதிகமான நண்பர்கள் இருப்பார்கள், பொருளுடைய மனிதருக்கு அதிகமான எதிரிகள் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ரைட் அப்படின்னு வந்துட்டாரு அவர். அப்புறம் நாலாவது ஆள் வந்தாரு. இல்மு சிறந்ததா கல்வி சிறந்ததான்னு கேட்டார். இல்மு தான் சிறந்தது. ஏன் அப்படின்னு கேட்டார். இதா சரப்தல் இல்ம யஸீத் வைதா சரப்தல் மால யன்குஸ், கல்வியை நீ செலவு செய்தால் உனக்கு அது அதிகமாகும், பொருளை நீ செலவு செய்தால் அது உனக்கு குறையும்.
இல்லையா? அதனால கல்விதான் சிறந்தது அப்படின்னாங்க. அவர் வந்துட்டார். அஞ்சாவது ஆள் போனாரு, என்ன சிறந்ததுன்னு கேட்டார். கல்விதான் சிறந்தது. ஏன்னு கேட்டார். சாஹிபுல் இல்மி யுதுஆ பி இஸ்மில் கிராம் வ சாஹிபுல் மாலி யுதுஆ பி இஸ்மில் பகீல். கல்வி உடைய மனிதன் அவன் கண்ணியத்திற்குரியவன் என்ற பெயரால் அழைக்கப்படுவான். கண்ணியத்திற்குரிய ஆலிம் ஷா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படி தபால்ல எழுதும் போது லெட்டர் எழுதும் போது அப்படிதான் போடுவாங்க. அல்லது மௌலானா மௌலவி அப்படின்னு போடுவாங்க, அல் ஹாபிஸ் அல் காரி அப்படின்லாம் போடுவாங்க. இது வந்து இல்முடைய சிறப்பை குறிக்கக்கூடியது. பொருளுடைய மனிதன் இருக்கின்றானே அந்த மனிதன் பகீல் கஞ்சன் என்ற பெயரை கொண்டு அழைக்கப்படுவான். கொடுத்தா நல்ல மனுஷன், கொடுக்கலான்னா கஞ்சன் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆக கஞ்சன்கிற பேர் அவனுக்கு கண்டிப்பா வந்துடும் எப்படியாவது ஒரு நாள். ஒருத்தர் இல்லாவிட்டால் இன்னொரு ஆள் சொல்லுவார் அவரை. ஒருத்தர் வந்து ஒரு நல்ல மனுஷன், நல்ல காசு செலவு பண்றாரு, என்னத்தை செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்லுவார். இப்ப பொருள் இருந்தா அந்த கஞ்சத்தனம்ங்கிற பேர், கஞ்சன்கிற பேர் வந்து சேரும். சரி, அப்ப இல்மு தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அவர் ஆறாவது ஆள் போனாரு. அவருக்கு பதில் சொல்லும் போது அல் இல்மு லா யஹ்ஃபது மினஸ் சாரிகி வல் மால் யஹ்ஃபது மினஸ் சாரிக் அப்படின்னு சொன்னாங்க. கல்வி இருக்கின்றது, அது திருடனிலிருந்து அது பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொருள் திருடனிலிருந்து அது பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கல்விதான் சிறந்தது. பொருள் இருந்துச்சுன்னா அதை பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்னா அதை யாராவது திருடிட்டு போகாம பாதுகாக்கணும். யாரும் அபகரித்து கொண்டு போகாம ரொம்ப பத்திரமா பாதுகாக்கணும். நம்ம சாதாரணமா சொல்லுவோம்ல, மடியில கனம் இருந்தா தான் வழியில பயம் அப்படின்னு சொல்லுவோம். மடியில கனம் இருந்தா தான் வழியில பயம். மடியில கனமே இல்லை, வழியில பயம் இல்லை. ஒரு சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு பயணம் போறோம், பஸ்லயோ ட்ரெயின்லயோ போறோம், உள்ள ஒண்ணுமே இல்லை, ஒரு சட்டை, ஒரு பேண்ட், ஒரு ட்ரெஸ், ஒரு செட்டு மட்டும் இருக்குது. தூக்கி போட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு படுத்து தூங்கலாம். உள்ள 10,000 ரூபாய் இருக்குது, என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டு படுத்து தூங்க மாட்டோம். அதுக்கு ஒரு பூட்டு, அப்புறம் அதை போட்டு அதுக்கு பின்னால் அதை பத்திரமா பாதுகாத்து விடிய விடிய தூங்கவும் முடியாது, உள்ள இருக்கிறத எவனாச்சும் எடுத்துட்டு போயிடுவானோ அப்படின்னு. அல்லது அதை எடுத்து நம்ம உடல்ல கட்டிக்கணும், பெல்ட்டை போட்டு இடுப்புல போட்டு கட்டி கட்டி, அல்லது வைக்க வேண்டிய இடத்துல மறைச்சு வச்சு இதை பாதுகாக்க. அதை பாதுகாக்கிறதுக்கு பெரிய பெரிய சிரமங்கள்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. திருடன் யார் வீட்டுக்கு வர்றான்? யார் வீட்டுல பொருள் இருக்கோ அவங்க வீட்டுக்கு வர்றான். பொருள் இல்லாத வீட்டுக்கு திருடன் வந்தான், அவன் அந்த என்னடா பெரிய கஞ்ச பயலா இருக்கான், வீட்டுல ஒண்ணுமே காணோம் அப்படின்ட்டு போயிடுவான். ஒண்ணுமே காணோம் அப்படின்னு. ராபியத்துல் பஸ்ரியாவுடைய வீட்டுக்கு திருடன் வந்தானா, வீடு எப்பவுமே திறந்துதான் கிடக்கு, பூட்ட வேண்டிய அவசியமே இல்லை அவங்களுக்கு எல்லாம். திருடன் வந்தான், வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை. என்னடா இந்த வீடு அநியாயமா இருக்கு, ஒண்ணுமே இல்லை இந்த வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே போனான் வீட்டுக்காரங்களை. இவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க, தஹஜ்ஜுடைய தொழுகை, இரவு தொழுகை தொழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப வெளியே வந்த உடனே திருடன் வெளியே வந்துட்டான். வந்த உடனே பின்னாலே வந்து ராபியா பஸ்ரியா சொன்னாங்களாம், என்ன மன்னிச்சுக்கப்பா, உங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை உனக்கு கொடுக்கறதுக்கு, அதனால நீ மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்களாம். என்ன அதே மாதிரி அபு யஸீத் பிஸ்தாமின்னு நினைக்கிறேன், அல்லது வேற ஒரு யாராவது ஒரு வழி உள்ள அல்லது துன்னூல் மிஸ்ரியா இருக்கு யாராவது ஒரு அவருடைய வீட்டுக்கு ஒருத்தன் திருட போனான். வீடு திறந்தான் கிடக்கு. ஏன்னா எது இருந்தாலும் மடியில கணம் இருந்தாலும் வழியில பயம். அதனால திருடுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஃபுல்லா திருட போயிட்டான் ராத்திரி நேரத்துல. இவர் வெளியே போயிருக்கிறாரு. திருடன் உள்ள போன பிறகு இவர் உள்ள வந்திருக்காரு. வீட்டுக்காரர் உள்ள வந்திருக்காரு. அபு யஸீத் பிஸ்தாமி உள்ள வந்துட்டாரு. இந்த திருடன் பார்த்தா நம்மளை போல இவன் ஒரு திருடன் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்னடா நீ பங்கு போட வந்தியா அப்படின்னு. இல்ல இல்ல நான் சும்மா வந்தேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, சரி அவர் நான் திருடுறதுக்காக வரல, நான் வேணா உனக்கு ஹெல்ப் செய்யறேன், உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சில பழைய துணிகள் அது இது அரிசி மாவு நம்ம இருந்துச்சு, எல்லாத்தையும் ஒரு மூட்டையில போட்டு இந்த கட்டி அவனை கொண்டு தூக்கிட்டு வந்து, சரி நீ தூக்கிட்டு வா, வெளியே தூக்கிட்டு வா, உனக்கு உதவி செய்யறேன்னு சொன்னோன்னா அப்ப நீ எனக்கு உதவி செய்யறதா இந்த பொருள்லாம் கொண்டு வந்து என் இடத்த வரைக்கும் கொடுத்துட்டு வரணும். சரி கொடுத்துட்டு வர. அப்ப அதே மாதிரி அந்த பொருள்கள்லாம் கட்டி மாவு அரிசி கோதுமை என்ன இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் பொருள் அது சாப்பிட்றதுக்குள்ள பொருள் மட்டும் இருந்துச்சு, அதெல்லாம் கட்டி அவர் தலையிலேயே தூக்கி வச்சு திருட முன்னால போக பின்னால கொண்டு போய் இவர் கொடுத்து போட்டு வந்திருக்காரு வீட்டுல. யார் வீட்டுல? திருடன் வீட்டுல கொண்டு போய் இவர் கொடுத்துட்டு வந்தாராம் வீட்டுக்காரர். இப்ப பயம், வீட்டுக்குள்ள எந்த விதமான பொருளும் இல்லாத போது எந்த பயமும் கிடையாது. அந்த மாதிரிலாம் வலிமார்கள் இருந்திருக்கிறாங்க. அதனால அவங்கள பேரை சொல்லும் போது ரஹமத்துல்லாஹி அலைஹி என்றோ ரலியல்லாஹு அன்ஹு என்றோ கத்தஸல்லாஹு சிர்ரல் அசீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம அவளை புகழக்கூடிய வாழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அவ்வளவு பெரிய மகான்கள் அவர். சரி, அதே மாதிரி இல்ம் என்பது ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அதை யாரும் திருடிட்டு போக முடியாது. இல்முங்கிறது ஒரு பெரிய செல்வம். அந்த செல்வம் வந்து மறைக்கப்பட்ட மறைபொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இல்மை பெற்றிருக்கின்றாரோ அவருடைய நெஞ்சத்தில் அவருடைய கல்வியிலே அது பதிந்து இருக்கின்றது அந்த செல்வம். அதனால யாரும் திருட வந்து கொண்டு போக முடியாது அப்படின்னு பதில் சொன்னாங்க. அந்த ஆள் போயிட்டார். அப்புறம் ஏழாவது ஆள் வந்தார். இல்மு சிறந்ததா கல்வி சிறந்த பொருள் சிறந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டார். கல்விதான் சிறந்தது, இல்மு தான் சிறந்தது. காரணம் கேட்டார். இந்த பொருள் இருக்கக்கூடிய மனிதர் இருக்கின்றாரே அந்த மனிதர் கியாமத்து நாளில் கேள்வி கணக்கு கேட்கப்படுவார். சாஹிபுல் மால் யுஹாசபு யௌமல் கியாமா. பொருளுடைய மனிதர் கியாமத்து நாளில் கேள்வி கணக்கு கேட்கப்படுவார். நீ பொருள் சம்பாதிச்சியே, எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய், ரெண்டு கேள்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லாத வரைக்கும் மஹ்ஷருடைய அந்த மைதானத்தை விட்டு எந்த மனிதனுடைய கால்களும் நகர்ந்து போக முடியாது அப்படிங்கிறாங்க. 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அதுல 2 கேள்வி இது. பொருளை எப்படி சம்பாதித்தாய், மின் ஐ நக்தசபகு, நீ எங்கிருந்து சம்பாதித்தாய், வஃபீமா அன்ஃபக்தஹு, எந்த வழியிலே நீ செலவு செய்தாய். ரெண்டுக்கும் காரணம் சொல்லி ஆகணும். எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய். அங்க போய் அல்லாட்ட இப்படி எல்லாம் சொல்ல முடியாது. நான் சம்பாதிச்சேன், நான் செலவு செஞ்சேன், உனக்கு என்ன அப்படின்லாம் சொல்ல முடியாது. இங்க வேணா சொல்லலாம்.
ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு, ஏங்க எப்படிங்க உங்க காரெல்லாம் இப்படி செலவு செய்யும், ஏங்க இப்படி செலவு செய்யறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். 100 கோடி ரூபாய் செலவு செய்யறாங்க கல்யாணத்துக்கு, ஏன் செலவு செய்ய, ஏன் இஷ்டம், நான் சம்பாரிச்சேன், நீ என்ன கேக்குறது என்ன அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரிலாம் அங்க சொல்ல முடியாது, சொல்லித்தான் ஆகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, லா தஸாலு லா யஸாலு கதமா அபதின், ஒரு அடியாருடைய கால் நகரவே முடியாது அங்கிருந்து. இந்த 5 கேள்விக்கு பதில் சொல்ற வரைக்கும் நகரவே முடியாது அப்படிங்கிறாங்க. ஒரு அடி கூட அந்த பக்கம் எடுத்து வைக்க முடியாது, சொல்லிட்டு தான் போகணும். அது எவ்வளவு பெரிய வம்பனா இருந்தாலும் சரி, கொம்பனா இருந்தாலும் சரி, எல்லாட்டும் நடக்காது. இப்ப அதனால கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலையை பொருள் உருவாக்கிடும். அங்க கணக்கு கேட்கப்படும். சாஹிபுல் இல்மி யஷ்ஃபஉ யௌமல் கியாமா, இல்மு உடையவர் கியாமத்து நாள்ல ஷஃபாஅத் செய்வார், அடுத்தவருக்கு சிபாரிசு செய்வார். இவருக்கு கேள்வி கணக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஏன்னா இல்மு தான் சொத்து இவருக்கு. அதனால இந்த இல்மை வச்சு அல்லாஹ் தஆலா இடத்துல எவ்வளவு பெரிய மதிப்புன்னு கேட்டா அடுத்தவருக்கு சிபாரிசு செய்வார் இவர். யாரெல்லாம் அந்த ஆள் பாவம் செஞ்சிருக்கான் உலகத்துல கொஞ்சம் மன்னிச்சு அனுப்பிடு அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்டுக்குவாரு. இல்மு உடையவர்களுக்கெல்லாம் இந்த ஷஃபாஅத் வழங்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மெயின் ஷஃபாஅத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் சிபாரிசு செய்வாங்க. அவங்களுடைய சிபாரிசு அந்த ஷஃபாஅத் 5 விதத்தில் அமைந்திருக்கும் என்று ஹதீஸ்களில் குறிப்பிடப்படுகின்றது. அது முன்னால் பின்னால் வரக்கூடிய நேரத்தில் சொல்லுவோம். மற்றவர்கள் ஷஃபாஅத், மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா சுஹதாக்களுக்கு கொடுப்பான், சித்தீகீன்களுக்கு கொடுப்பான், இல்மு உடையவர்களுக்கு கொடுப்பான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இல்மு உடையவர்களுக்கு அந்த ஷஃபாஅத் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்ப இல்மு தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்புறம் 8வது ஆள் வந்தாரு. இல்மு சிறந்ததா கல்வி பொருள் சிறந்ததா அப்படின்னு கேட்டார். இல்மு தான் சிறந்தது. அல் இல்மு லா யந்தரிஸ் வல் மாலு யந்தரிஸ் பி தூலி ஸமான். கல்வி இருக்கின்றது, அது நீண்ட காலம் இருப்பதின் காரணமாக அது அழிந்து விடாது, அழிந்து விடாது. நீண்ட காலம் இருப்பதின் காரணமாக அது அழிந்து போகாது. பொருள் நீண்ட காலத்தின் காரணமாக அது அழிந்து விடும். காலங்கள் செல்ல செல்ல அது அழிந்து விடும். 10,000 ரூபாய் ஒரு பொட்டியில போட்டு அப்படியே பூட்டி வைக்கிறோம், அதை எடுக்கிறத திறக்கிறதே இல்லை, அப்படி பாக்குறதே இல்லை, அப்படியே இருக்குதுன்னு வச்சுங்க, அது என்ன ஆகும்? அப்படியே நான் அழிஞ்சு போயிடும், அப்படியே அவிஞ்சு போயிடும், அது இல்லாமல் போயிடும். கரையா சாப்பிட்டு போயிடும், எறும்பு சாப்பிட்டு போயிடும், ஏதாச்சும் சாப்பிட்டு போயிடும், இல்லாமல் ஆகி போயிடும். நம்ம பாக்குறோம்ல நோட்டுகள்லாம் எப்படி இருக்கு, நம்ம 2 ரூபா நோட்டுலாம் எப்படி இருக்குது, கையில தூக்குனா 2 பாதியா வந்துருது. கொஞ்ச நாள் ஆனோம்னா அப்படி போயிடும். இல்மு அப்படியாகாது, எவ்வளவு காலம் ஆனாலும் அது புதுசாகவே தான் இருக்காது, அது அழியவே அழியாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டு வந்துட்டார். பிறகு 9வது ஆள் போனார். அவர் கேட்ட கேள்வி அவங்க அல் இல்மு யுனவ்விருல் கல்ப் வல் மாலு யுக்ஸில் கல்ப். இல்மு இருக்கின்றது அது மனிதனுடைய இதயத்தை ஒளிமயமாக ஆக்கும். அது கொடுக்க கொடுக்க வெளியே போக போக கல்வை ஒளிமயமாக ஆக்கிவிடும். பொருள் இருக்கின்றதே அது மனிதனுடைய மனதை இறுக்கமாக ஆக்கிவிடும். வன்னெஞ்சம் அப்படின்னு சொல்றோம்ல, வன்னெஞ்சமாக ஆக்கிவிடும். பொருள் அதிகமாக ஆக ஆக மனிதனுடைய இதயம் இருக்கிறது அவருடைய கெட்டியாயிடும், ரொம்ப கெட்டியாயிடும். கஸ்வத்துல் கல்ப் அப்படின்னு சொல்லப்படும். அதுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பின்னால சூரத்துல் பக்ராவிலே பின்னால வருது அந்த ஆயத். மனிதனுடைய மனங்கள் எல்லாம் அப்படி கல்லு மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு சொல்றோம்ல, கல் நெஞ்சம் பாவன் அப்படின்னு, அந்த கல் நெஞ்சமாக மாறிவிடும்.
இல்மு வந்து கல்வை ஒளிமயமாக ஆக்கிவிடும், பிரகாசமாக ஆக்கிவிடும். சரி, 10வது ஆள் வந்தாரு. அவங்களுக்கு பதில் அவருக்கு பதில் சொல்லுகின்றார். சாஹிபுல் இல்மி யத்தஇல் உபூதிய்யா வ சாஹிபுல் மாலி யத்தஇல் ருபூபிய்யா. கல்வி உடைய மனிதன் இருக்கின்றானே, அந்த மனிதன் ருபூபிய்யத்தை, அடிமைத்தனத்தை அவன் தாவா செய்வான், அடிமைத்தனத்தை சொல்லி காட்டுவான். நான் ஒரு அடிமை என்பதை ஒப்புக்கொள்வான், அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அடிமைத்தனம் உடையவனாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுவான். பொருளுடையவன் இருக்கின்றானே அவன் ருபூபிய்யத்தை தாவா செய்வான், நான் தான் அப்படின்னு சொல்லுவான். பொருளுடையவர் ருபூபிய்யத்தை தாவா செய்வார். ஆகவே இல்மு தான் சிறந்தது என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா இந்த 10 பேருக்கு 10 விதமான பதில் பாருங்க. இல்மு பத்தி 10 விதமான பதில். அப்ப இல்மு வந்து எவ்வளவு உயர்ந்தது என்பதை அதிலே சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக அல்லாஹ் தஆலா, அதனால்தான் அல்லாஹ் தஆலா அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அவர்களுக்கு எல்லா பொருள்களையும் எல்லா பெயர் சொற்களையும் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான் என்பதாக சொல்லி அந்த மலக்குகளை விட இவர் உயர்வானவர். நீங்கள் சொன்னீங்களே யஸ்ஃபிக்கு திமா யுஃப்சிது, அதாவது இவர்கள் குழப்பம் செய்வார்கள், ரத்தங்களை ஓட்டிக் கொள்வார்கள் என்பதாக. அப்படி கிடையாது, இவர் உண்மையிலே உயர்ந்தவர். இவரிடத்தில் இந்த இல்மு என்ற இந்த கல்வி ஞானத்தை நான் வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா மலக்குகளிடத்தில் சொல்லி காட்டினார்.